பூமி தோன்றிய போது முதல் முதலாக தோன்றிய நிலப்பரப்பு அது நம்ம இந்தியாவில் தாங்க இருக்குது. வாங்க, அது எங்கே இருக்குது, எப்படி அதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பூமி எப்படி உருவானது அப்படின்னு சொல்லி ஒரு காணொலியை டீட்டெயிலாக போட்டிருப்போம். இந்த காணொலியை பார்க்குறதுக்கு முன்னாடி அதை பார்த்தீங்கன்னா நம்ம பூமி எப்படி உருவானது அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பூமி ஒரு காலத்தில் முழுக்க முழுக்க நீரால் சூழப்பட்டிருந்தது. அப்போது பூமிக்கு அடியில் ஒரு மிகப்பெரிய எரிமலை வெடிப்பு ஏற்பட்டது. அப்படி ஏற்படும் போது பூமிக்கு அடியில் இருக்கிற நிலப்பரப்பு மேலெழும்புது. அப்படி மேல் எழும்புன இடம்தான் முதல் காண்டினென்ட், அதாவது பூமியின் முதல் நிலப்பரப்பு. அப்படிப்பட்ட நிலப்பரப்பு நம்ம இந்தியாவில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சிங்பம்ங்கிற இடத்துல இருக்குது. இதற்கு முன் நடந்த ஆராய்ச்சியில் பூமியோட முதல் நிலப்பரப்பு 2.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றுனதுன்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனால் தற்போது அமெரிக்கா, india, ஆஸ்திரேலியா நாட்டோட ஆராய்ச்சியாளர்கள் சேர்ந்து இந்த இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. இதோட பாறை படிமங்களை ஆராய்ச்சி பண்ணதில் இது கிட்டத்தட்ட 3.2 மில்லியன் ஆண்டுகள்ல இருந்து 3.5 மில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் பழமையானதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால பூகோள அமைப்புல நாம இதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை இப்போ மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதாவது முன்னாடி வெறும் 2.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நிலப்பரப்பு தோன்றியதுங்கிற ஒரு கருத்தை இது மாற்றி அமைக்குது. இதோட படிமங்கள் பண்டைய நதி கால்வாய்கள், அலை சமவெளிகள், கடற்கரைகள் போன்றவைகளோட அடையாளங்கள் இங்கே இருக்கு. இது பூமியோட மிகப்பெரிய கோட்பாட்டையே மாற்றி அமைச்சிருக்கு. இன்னமும் இந்த பூமி தன்னை வேறு வேறு சுழற்சிக்கு கொண்டு போயிட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம இருக்கிற பேஞ்சியா காண்டினென்ட்டும் நிரந்தரம் கிடையாது. எதிர்காலத்தில் பூமி தன்னை வேறு விதமாக வடிவமைத்து கொள்ளும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.